உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருத்துவம், பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மாதுளை வேர்பட்டை, மாதுளை இலை, மாதுளை முத்துக்கள். மாதுளையினுடைய வேர்பட்டை, இலை, மாதுளை முத்துக்கள் இவை மூன்றையும் ஒரு சேர விழுதாக அரைத்து தினம் இரு வேளை அந்தி சந்தி என்று நாம் சில நாட்கள் சில வாரங்கள் பருகி வருகின்ற நிலையிலே மகப்பேறு என்கின்ற நிலையை தரக்கூடியதாகவும் பெரும்பாடு என்கின்ற நிலையை போக்கக்கூடியதாகவும் குறிப்பாக மாதருக்கு இது பயன் தருகிறது. ஆண்களுக்கு வெள்ளை போக்கு, வெள்ளை ஒழுக்கு இவற்றை போக்கி இதயத்துக்கு பலம் தருகிறது. நுரையீரல், கல்லீரல், மண்ணீரலுக்கு நல்ல வளம் தருகின்ற ஒரு ஆரோக்கியத்தை தருகின்ற ஒன்றாக இந்த மாதுளை வேர்பட்டை, அதனுடைய இலை, முத்துக்கள் பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சைனோடான் டெக்டிலான் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது அருகம்புல். இந்த அருகம்புல்லை கணுக்கள் நீக்கிவிட்டு அதனுடைய இலைகளை மட்டும் எடுத்து சம அளவு மாதுளை இலை சேர்த்து ஒரு சேர விழுதாக அரைத்து ஒரு கழற்சிக்காய் அளவுக்கு அந்தி சந்தி என்று ஐந்தாறு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே த எமரேஜஸ் என்கின்ற இரத்த கசிவு, த மெனோரேஜியா என்கின்ற பெரும்பாடு இவையெல்லாம் விட்டு போவது மட்டுமல்லாமல் சிறுநீரிலே குருதி கசிவது, பற்களினுடைய ஈறுகளுக்கு இடையே இருந்து குருதி கசிவது, இவற்றையெல்லாம் போக்கின்ற ஒரு ஸ்டிப்டிக் ஹெமஸ்டாட்டிக் என்கின்ற குருதி கசிவை நிறுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த அருகம்புல் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மாதுளங்கனி பியூனிகா கிரானேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. தானிமா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். சுக்தனா என்று இது வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இந்த பியூனிகா கிரானேட்டம் என்று சொல்லுகின்ற மாதுளம் மாது உள்ளம் போல, அதாவது மாதருக்கு என்று சில பண்புகளை சொல்லியிருக்கிறார்கள். எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒன்று. அப்படி எல்லா நோய்களுக்கும் இது மருந்தாகி போகின்ற ஒன்றாக இருக்கின்றது.
இனிமை பெற்றிருக்கிறது. இந்த மாதுளை முத்துக்கள் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதனுடைய குளிர்ச்சி தன்மை உள்ளிருக்கின்ற எரிச்சலை, உள் உறுப்புகளிலே இருக்கின்ற வெப்பை அகற்றக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய தோல் அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது என்பதனாலே இந்த மாதுளம் பழத்தோலை நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது பேதி, சீதபேதி, குருதி பேதி இவற்றையெல்லாம் நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் அதிகமான மாத விலக்கு வெளியாவதை நிறுத்தக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த மாதுளம் தோலை தீநீராக வைத்து வாய்க்கொப்பளிக்கின்ற பொழுது பற்களிலே இருக்கின்ற ஆட்டம் குறைகிறது, அதில் இருக்கின்ற கிருமிகள் வெளியேறுகிறது. இந்த மாதுளம் பழச்சாற்றை அன்றாடம் இரவு நேரத்திலே நாம் பருகி வருவதனாலே மார்பக நோய்கள், குறிப்பாக மார்பு வலி என்பது விட்டு போகிறது, இதயத்துக்கு பலம் தருகிறது. இந்த மாதுளை எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மாதுளம் பழத்தோட தோலை பயன்படுத்தி அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய காய்ச்சல், கழிச்சல், சீத கழிச்சல், வயிற்று வலி, மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்த போக்கு, இரத்த சோகை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்துகளை எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மாதுளம் பழத்தோல், மிளகு, சீரகம், நெய் அல்லது வெண்ணெய். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு இரண்டு சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இதோட மாதுளம் பழத்தோட தோல், இந்த வெண்மையா இருக்கக்கூடிய பகுதி நம்ம எடுத்து இதோட சேர்த்துக்கணும். மிளகு, சீரகம், மாதுளம் பழத்தோல் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். மாதுளம் பழத்தை நாம ரத்த சோகைக்கான மருந்தா பயன்படுத்தலாம். ரத்த சோகை இருக்கிறவங்க அன்றாடம் ஒரு மாதுளம் பழம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்போது ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். மாதுளம் பழ சாறு எடுத்து அதோட நம்ம சம அளவு தேன், கற்கண்டு மற்றும் பன்னீர் சேர்த்து அதை பருகிட்டு வரும்பொழுது நமக்கு ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அது இன்னும் விரைவா ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உதவியா இருக்கும். அதே போல இந்த மாதுளம் பழச்சாறு நம்ம புழுவெட்டுக்கான மருந்தா பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு தலையில வட்ட வட்டமா முடி கொட்டும், அந்த இடத்துல வழுக்கை போன்ற ஒரு நிலை இருக்கும், சுத்தமா முடி இருக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதுளம் பழச்சாறை எடுத்து அந்த புழுவெட்டு இருக்கிற இடத்துல தொடர்ந்து தேய்ச்சிட்டே வரணும். அது மாதிரி பண்ணிட்டு வரும்பொழுது கொஞ்ச நாட்கள்லயே அவர்களுக்கு அங்க முடி முளைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மாதுளம் பழ தோலோட மிளகு சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த குடிநீரை நம்ம வடிகட்டிட்டு கடைசியா இதோட வெண்ணெய் அல்லது நெய் சேர்க்கணும்.
நமக்கு வயிற்றுக்கு ஒற்றுக்கொள்ளாத பொருட்கள் எடுத்துக்கும் பொழுது நமக்கு கழிச்சல் ஏற்படும். மாந்தம் ஆகும் பொழுதும் அஜீரணம் ஆகும் பொழுதும் கழிச்சல் ஏற்படும். அப்போ அதிகப்படியான வயிற்று வலி இருக்கும். இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்கா செயல்பட்டு அந்த வலியை குறைக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல டயரியாவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். கொஞ்சமா இதோட நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஓரிரு வேளை எடுக்கும் பொழுதே அஜீரணம் சரியாகும், கழிச்சலும் சரியாகும். அஜீரணத்தினால ஏற்படக்கூடிய அதிகப்படியான காய்ச்சலும் கட்டுப்படும். மாதுளம் பழத்தோல், நெய், மிளகு மற்றும் சீரகம் சேர்ந்த இந்த குடிநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தாவும் அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய கழிச்சல், இரத்த கழிச்சல், சீத கழிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, வாத பித்த தோஷமோடு மாறாத கடுப்பு அனலும் சேர்ந்த மூல இரத்தத்தையும் தீர்க்கும் கான் என்று மாதுளையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. வாதம், பித்தம், தோஷம் இவை வாத பித்த தோஷங்களை போக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக முத்தோஷ சமணி என்று கூட சொல்லலாம். கடுப்பு அனல், அதாவது சிறுநீர் செல்லுகின்ற பொழுது கடுப்பாக, எரிச்சலாக, வலியாக, சொட்டு சொட்டாக போகின்ற ஒரு நிலை. ஹெமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரோடு இரத்தம் கலந்த நிலை, வலி ஏற்படுவது. இவற்றை போக்குவது மட்டுமல்லாமல் மூலத்திலே சேர்ந்த குருதி, குருதி மூலம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இந்த மாதுளை விளங்குகிறது. இது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது என்பதனாலே குருதி போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டிப்டிக், ஆமஸ்டாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. துவர்ப்பு தன்மை உடையது என்பதனாலே வயிற்று புண்களை ஆற்றுவதாக விளங்குகிறது. இந்த முத்துக்களிலே இருந்து எடுக்கின்ற சாறு அன்றாடம் பருக வருகின்ற பொழுது அனீமியா என்று சொல்லுகின்ற இரத்த சோகையை போக்குகின்ற அயர்ன், விட்டமின் சி செறிந்ததாக இந்த கனிகள் விளங்குகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, மாதுளை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.